Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் sathyamangalamத்துக்கு வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்த்தக்கூடிய Pet animals எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ப்ரீடு வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பொம்மேரியன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி, இந்த மாதிரி ப்ரீடு வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோவிடுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ப்ரீடு வேணும் அப்படின்னாலும் இவங்க வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. மற்ற டாக் ப்ரீடை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியானது. இது சீக்கிரம் உங்கள்கிட்ட அட்டாச் ஆகிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7000லேருந்தே வந்து கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு பாரம்பரிய இனமான கன்னின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரீடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து காவலுக்காகவும் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்காகவும் வந்து முதல்ல இருந்தே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ரீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7000லேருந்தே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. வெளியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 15,000க்கெல்லாம் விற்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட 7000க்கே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக் ப்ரீடு மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்த்தக்கூடிய எல்லா பெட்ஸும் வந்து நம்ம வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வாத்தும் வந்து இங்கே கிடைக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 2500 ரூபாய்க்கும், பெருசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. மணிலா இருக்குது. மணிலாலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு 500 ருபீஸ்லேருந்தே வந்து கிடைக்கிது. பெருசு வாங்கினீங்க அப்படின்னா 1500க்கு வந்து பேர் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கூட்ஸ் வாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4000 ருபீஸ் பெருசு. குட்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2500 ருபீஸ்க்கே வந்து கிடைக்கும். இதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணிலா வாத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லேயே ஒன்று இருக்குது. எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து பெருசு வந்து 1500 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க.
வா வா வா.
அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஜோடி புறாக்கள் மேலே இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 20 அந்த மாதிரி செட்டு போட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறா வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். நான் உள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா ஆச்சரியம் பார்த்த ஒரு விஷயம் இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் காக்கா மாதிரி இருந்தது. நான் அவர்கிட்ட என்னென்னு கேட்டேன், இது வந்து பார்த்திங்கன்னா புறா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இங்கே இருக்கிற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா லகோ சிராஜ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார். பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசம் வந்து காலில் வந்து மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபெதர் இருந்தது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கலர் பிளாக் அண்ட் ஒயிட்டு இது மாதிரிலாம் நிறையா வந்து கலர்ஸ் வந்து வச்சுருக்காரு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட 500லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒவ்வொரு ப்ரீடு பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்புறம் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழிலேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்காரு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் பேராக தான் வச்சுருக்காரு. ஒரு மேலு ஒரு ஃபீமேல் இந்த மாதிரி தான் வச்சுருக்காரு. இந்த கோழியெல்லாம் பாருங்கள், இது பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து அதாவது இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டஸ்ட்டான சேவல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி கூட இருக்காது, அந்தளவுக்கு கொஞ்சம் கம்மியான ஒரு சைஸில் தான் வந்து வச்சுருந்தார். இதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே பார்த்துருப்போம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காலில் மட்டும் ஃபெதர் இருக்கும். பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு ப்ரௌன் அண்ட் ஒயிட்டு காம்பினேஷனில். புறாவை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்பேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அதாவது மேக்ஸிமம் வந்து ஒரு 10 இயர்ஸ் வரையில் இருக்கும், மினிமம் ஒரு 8 இயர்ஸ் வரையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இவர்கிட்ட அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸில் வந்து வச்சுருக்காரு. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வீட்டில் வளர்த்தக்கூடிய அனிமல்ஸ், பெட் அனிமல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
நீ தான் அமைதியாக இருக்கிற ஆள், அதனால
நான் வந்து ஃபோன் நம்பர் வந்து நான் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
டேய் நக்கக்கூடாது.
இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முயலெல்லாம் கூட சேல்ஸ் வச்சுருக்காரு. உங்களுக்கு சீப்பான ப்ரைஸில் Pet animals வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் பெஸ்ட் ப்ரைஸில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாரு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குதிரையை கூட பெட் அனிமல்ஸாக இன்னுமே வந்து வளர்த்திட்டு இருக்காங்க.
உன் பேர் என்னடா?
இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு 40,000லேருந்தே வந்து உங்களுக்கு வந்து குதிரை வந்து கிடைக்கிது. ஹை குவாலிட்டி அந்த மாதிரி ஏதாவது போனீங்கன்னா 1 லட்சம் வரையிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குதிரை வந்து கிடைக்கும். குதிரையோட லைஃப் ஸ்பேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 இயர்ஸ்லேருந்து 30 இயர்ஸ் வரையிலும் வந்து இருக்கும். இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷ குட்டியிலேருந்து உங்களுக்கு 10 வயசு 15 வயசு அந்த மாதிரி குதிரை வந்து கிடைக்கிது. நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோஸ்லேயோ இல்லை உங்களுக்கு வந்து கால் பண்ணியோ நீங்கள் வந்து குதிரையை வந்து பார்க்கலாம். இந்த குதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குதிரை தான். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 5 வயசு 6 வயசு அப்படி தான் இருக்கும்.
அதுதான் ஒரு 2 ஸ்டெப் தள்ளி நிற்கிறது.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரி சும்மா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையை பிச்சு கொடுத்தோம். அதுவும் சாப்பிட்டு இருந்தது. திடீர்னு நாங்கள் பக்கத்தில் போனப்போ பார்த்திங்கன்னா கடிக்க வந்துருச்சு. ஸோ எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
கடிச்சிட்டு பாரு, இதையவே தின்னுட்டு கிடக்குது. இதில் என்னடா இருக்குது? அதில் சக்கையே என்னடா இது சத்து இருக்குது? அதில் என்னடா சத்து இருக்குது?
இங்கே இருக்கிற எல்லா பெட் அனிமல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் வந்து கேர் பண்ணி வளர்த்திட்ருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை ஹாபியாக வந்து பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் வந்து பார்த்திங்கன்னா இது பெட் அனிமல்ஸ்க்காகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வருமானத்தை எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி வந்து வளர்த்திட்ருக்காரு. டெய்லி இதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணி பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு 500 ருபீஸ் வரையிலும் செலவாகுதுன்னு சொன்னார். மந்த்லி பார்த்திங்கன்னா ஒரு 15,000 வரையிலுமே வந்து செலவாகுதுன்னு சொன்னார்.
ஓ, அந்த ரெக்கைகளுக்கு தனியாக வச்சிட்டிங்களா?
கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ இந்த பெட் அனிமல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் வளர்த்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அதான் ஆமாம். அதுகளுக்கு அந்த குட்டிகளை பார்க்கலாங்க. நானே ஆ.
இங்கே இருக்கிற புறா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மயில் மாதிரியே தோகை விரிச்சிருக்கும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்டைல் புறான்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதனோட கழுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆட்டியே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மயில் சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இமேஜினேஷன் பண்ணி பார்த்தா இது மாதிரி தான் இருந்தது. இங்கே இருக்கிற வெரைட்டி வந்து பாருங்கள், அதாவது தலை வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்புறம் டெய்ல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் வந்து கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இந்த புறா பாருங்கள், ஏதோ பார்க்குறக்கு வித்தியாசம் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தது. இங்கே இருக்கிற புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்குயின் புறான்னு ஏதோ சொன்னார். அதாவது பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இருந்தது. பார்க்குறக்கே பாருங்கள் வித்தியாசமாக இருந்தது. அதனோட கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்த ஒயிட் கலருக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெய்ல் மட்டும் வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு தான் வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டியில் வந்து குட்டி வேணும்னாலும் சரி, இல்லை பெருசு வேணும்னாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். பேர் வந்து பார்த்திங்கன்னா 2000 1000 அது வந்து பார்த்திங்கன்னா புறாவோட
உங்களுக்கு வெரைட்டி
ஆ, எப்படிங்க?
வெரைட்டியை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து மாறும்.
இது மேலு ஃபீமேல் ரெண்டுங்களா?
ஆ மேலே அடை பார்த்துட்ருக்கு.
ம். இது என்ன வெரைட்டிங்க?
சீல்டு லக்கா.
சீல்டு லாக்காங்களா?
சீல்டு லக்காவில் சீல்டு.
ஓஹோ, சரி சரி.
ரெக்கையில் மட்டும் பிளாக் வரனால சீல்டும்பாங்க.
ஓ, சரி சரி சரிங்க.
இங்கே இருக்கிற புறா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஷார்ட் ஃபேஸு புறா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கண்ணு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலையே வந்து பார்த்திங்கன்னா அதனோட சைஸே ரொம்ப சின்னதாக இருக்குது.
ஆ, ஓகே.
பார்த்திங்கனாவே தெரியும். இந்த புறாக்களை எல்லாம் பார்த்திங்கன்னா இவர் எங்கேருந்து கூப்பிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் வந்து டெய்லி வந்து தீன் போட்டு அதை பராமரிக்கிறார். எங்கேருந்து வா வா அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து அசம்பிள் ஆயிரும்.
இது நாய்க்குட்டியை விட மோசமாக இருக்குங்க இந்த ஆட்டுக்குட்டி. பின்னாடி சுற்றியே இருக்குது பாருங்க.
இந்த கோழியெல்லாம் பாருங்கள், பார்க்குறக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் வந்து பார்க்க முடியும். இதனோட ஹைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
ஆ
இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற புறா தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான புறான்னு சொல்லி சொன்னார். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கோபின் ஏதோ சொல்லி சொன்னார். இது வந்து பார்த்திங்கன்னா தலை ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதனோட முடியால் வந்து மூடி இருக்கும். நாங்கள் பக்கத்தில் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஏதோ டென்ஷனான மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஹேவியரே கொஞ்சம் மாறிடுச்சு. அவர் கேட்டங்காட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
தலை சீக்கு வந்து ரெடி ஆனதுனால அப்படியே தலை சுத்துறதுக்காக
என்ன ஆச்சுங்க அது?
தலை சுத்து நோய். தலை அப்படியே கையில் பிடிச்சோன்னா அப்படியே எச்சா அந்த ப்ரெஷர் இருக்குதே அப்படியே சாய்க்கும்.
ஆ இதே இப்படி தான் பண்ணுங்களா?
அது நோய், இது ஒரு நோய்ங்க. கிட்ட வந்தால் ஆளுங்க வந்தால் ப்ரெஷர் ஆகி அப்படியே இதாகி.
இப்போ ஓ சரி சரி.
பெல்ஜியம்.
அது கலர் இப்போ தெரிஞ்சிடுங்களா?
இது ஒயிட் கலர், இது பிளாக்கு.
ஆனால் இது பிளாக் தாங்க இல்லையா ஃபுல்லாக?
ஆமாம், ஒயிட் வந்திருக்கு.
ஆனால் அதுலேயே வந்து பிளாக் வந்துருங்க.
இதோட அம்மா அப்பா கீழே வந்து பிளாக்காக இருந்தா ஒயிட்டாக இருந்திருக்கு.
ஓ சரி சரி சரிங்க.
தாத்தா பாட்டி
இந்த புறாவோட மூக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளி மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைண்ட் ஆஃப் வெரைட்டின்னு சொன்னார். அதான் புறாவில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே தான் வந்து பார்த்தேன்.
கிளி மாதிரியே இருக்குதுங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணுனாலும் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
இருக்கிற மொட்டுக்காக White colour.
அது காடைங்களா அது? ஓ.
இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நார்மல் காடை மட்டும் இல்லை, காடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் காடையுமே வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்து கொடுக்குறாரு. நீங்கள் புறா வளர்க்கக்கூடிய பெட் லவராக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட இல்லாத வெரைட்டி கூட இவங்ககிட்ட வந்து நிறைய இருக்குது. ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸு இல்லை வீடியோஸ் வந்து அனுப்பிச்சி வச்சுருவார்.